ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு கதையோடு நான் வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மரணம். மரணம் என்பது இயற்கையான ஒரு விஷயம். பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு வாழ்வில் ஒன்று நிச்சயம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இறப்பு தான். இறந்த ஒரு மனிதனை ஐஸ் பெட்டிக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அவர் மனைவி என்றோ ஒரு நாள் சொன்ன அந்த வார்த்தை, இப்படி உதவாக்கரையாக இருந்து எங்களை நெத நெதம் சாவடிக்கிறதுக்கு பதிலாக ஒரேடியாக போயிடக்கூடாதா, ஒரு நாள் அழுதுட்டு நாங்கள் நிம்மதியாக இருப்போம்ல அப்படின்னு கோவத்தில் சொன்ன வார்த்தை அவளுடைய மனதில் வந்து வந்து போகுது. கோவத்தில் வார்த்தையை கொட்டிட்டோம், அதனால கூட நம்ம புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சோன்னு தேம்பி தேம்பி அழக்கூட சக்தி இல்லாமல் அவனோட அருகில் தலை மேலே கையை வச்சுட்டு கல்லாக அமர்ந்திருக்கா. கண்ணு ரெண்டுலேயும் கண்ணீர் அருவியாக நிற்காம போயிட்டுருக்கு. அவனோட ஆத்மா அவள் பக்கத்துலேயே நிற்கிது. மனைவியை தன் தோளில் சாய்ச்சு, விதி என்னை அழைச்சிட்டு போயிடுச்சு, உன்னால தான் போனேன்னு கண்ணீர் வடிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்ணில் வழியிற அந்த நீரை துடைக்குது. துடைச்சிட்டு கையை பார்த்தா ஒரு சொட்டு நீர் கூட அந்த கையில் ஒட்டலை. ஏன்னா அது ஆத்மாவாச்சே, எப்படிங்க ஒட்டும். தொடர்ந்து அவள் அழுதுகிட்டே தான் இருந்தா. தள்ளி இருந்த மகனும் மகளும் அழுது அழுது கண்ணை வீங்கி அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட கூப்பிட அவங்க கூப்பிட்றது அவங்க காதுலே விழாத மாதிரி அவங்க அழுதுகிட்டே அவங்க அப்பா பக்கத்தில் நிற்கிறாங்க. சொந்தக்காரவங்க, ஊர்க்காரவங்க எல்லாருமே ஒரே முகமுடியை மாட்டிட்டு அவர் பக்கத்தில் நிற்கிறாங்க. சிரிக்காமல நடிக்கிற அந்த முகமுடி அவங்கக்கிட்ட மட்டும் நம்ம கற்றுக்கலாம். உதாசீனமாக பேசினவன், ரொம்ப கேவலமாக பேசினவன், உழைக்காமலே சாப்பிட்றான்னு பொறாமப்பட்டவன், இறந்தவரோட நிலையை பார்த்து பரிதாபப்பட்டவங்க, அரை அடி நிலத்துக்கு சண்டை போட்டு நீதிமன்றம் வரலையும் போயிட்டு அவனை அலக்களித்த மனுஷனும் வந்து அழுதுட்டு போகிறான். மூணு நாளைக்கு முன்னாடி அவசர தேவைக்கு யாருக்குமே தெரியாமல் அவன்கிட்ட பத்தாயிரரூவா பணம் வாங்கினவன் அவனும் வந்திருக்கான். மூணு நாளைக்கு முன்னால் தானடா உங்ககிட்ட பணம் வாங்கினேன், இப்படி பொசுக்குன்னு போயிட்டியே, இனிமேல் நான் யாருக்கிட்ட போய் நான் பணம் கேட்பேன் அப்படின்னு வசனமெல்லாம் பேசி மாறி மாறி அழுகிறான் அவன். அவனோட ஆத்மா அவன் மேலே பயங்கரமாக கோவப்பட்டு அவனை பலார்னு அறையுது. ஆனால் அவனால் அடிக்க முடியல. என்ன பண்ணுறது? அரைஞ்ச அந்த ஆத்மாவுக்கே கைவலி வந்துருச்சு. அரைஞ்ச வேகத்துக்கு அவனுக்கு கண்ணை வந்து பழுத்திருக்கணும். எதுவுமே நடக்காதது மாதிரி அவன் திரும்பி போகிறான் படுவாவி. என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் சின்ன வயசில் மலர் கொடுத்து அவனுடைய காதலை சொன்னபோது அவளால் அதை ஏற்க முடியலை. அதை கசக்கி அவனோட முகத்திலே தூக்கி போட்டு அந்த பொண்ணும் வந்திருக்கா கணவனோட. ஒரு மலர் மாலையை அவன் அவனுடைய காலடியில் வச்சுட்டு கை கூப்பி நிற்கிறான். ஆனால் அந்த ஆத்மாவுக்கு அந்த மலர் மாலையை ஏற்றுக்க முடியல. தூக்கி வீசலாம் அப்படின்னு நினைக்குது. அதையும் அந்த ஆத்மாவால் வீச முடியலை. காலம் கடந்து வந்து விட்டியே அப்படின்னு வசனம்லாம் சொல்கிற மாதிரி இருக்குது அந்த ஆத்மா நிற்கிறத பார்க்க போனால். கஷ்டப்பட்ட காலத்தில் கை கொடுக்க மறுத்தவன் கூட அவனுக்கு தோள் கொடுத்து சுமந்து செல்கிறான் இடுகாட்டுக்கு. தொழில் தொடங்க வேணும்னு கடன் கேட்டபோது இல்லைன்னு சொன்ன ஒரு பணக்கார உறவுக்காரன் தான் அவனுக்கு குழி தோண்டும் செலவை ஏற்றிருக்கிறான்னு சொல்கிறாங்க. அதை பெருமையாக சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. அவன் வாழும்போது எதுவுமே உதவாத ஜடமாக அந்த மனுஷன் வாழ்ந்திருக்கான். செத்த பிறகு இந்த சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் எதற்கு? அப்படியே ஒரு மாமன்னரை பல்லாக்குள்ள தூக்கிட்டு போகிற மாதிரி பிணம், அந்த பிணத்தை வந்து தூக்கிட்டு போகிறாங்க மயானத்தை நோக்கி. அவனுடைய மனைவியும் பிள்ளைகளும் முச்சந்திலே நிற்க வச்சுட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வரக்கூடாது இல்லையா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு அழகாக பாட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டில் சொல்கிற மாதிரியே எல்லாமே அவனுக்கும் நடக்குது. அதே மாதிரி மனைவி வந்து வீதியிலே நின்றுட்டா, பையன் மட்டும் காடு வரலையும் போகிறான். குழிக்குள்ளே அவனை இறக்கி மண்ணை போட்டு மூடி கடமை முடிஞ்சுதுன்னு எல்லாருமே கலைஞ்சு போயிட்டாங்க. ஆனால் அவங்க கலைஞ்சு போன எல்லாரையுமே அந்த ஆத்மா பார்த்து கத்துது. அசிங்கம் பிடித்த இந்த உலகிற்கு திரும்ப போகாதீங்க, இங்கே வாங்க. இது ஆசைகள் இல்லா உலகம், தேவைகள் இல்லா உலகம், பொறாமை இல்லா உலகம், போட்டி இல்லா உலகம், பஞ்சமில்லா உலகம், வஞ்சமில்லா உலகம், பட்டினி இல்லா உலகம், வறுமையில்லா உலகம். இங்கே வாருங்கள், அங்கே போகாதீங்கள் என்று ஒரு குரல். அந்த குரலை எதுவுமே அந்த ஆத்மா காதில் வாங்கிக்காம அவங்கள விட்டுட்டு போன அந்த மனிதர்களை தான் பார்த்து அழுதுகிட்டு நிற்கிது. என்றாவது ஒரு நாள் நீங்களும் இங்கே வருவீங்க, அந்த நாளை நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நம்பிக்கையோட ஒருவரை ஒருவர் வரவேற்கிறதுக்காக காற்றோடு கைகோர்த்து காத்திருக்க துவங்குகிறது அந்த ஆத்மா. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு மரணமும் ஒரு செய்தி சொல்லும். ஆனால் அது நமக்கு தான் தெரியாது, புரியாது. வாழ்க்கையில் வாழும்போதே மனிதர்களை புரிந்து வாழுங்கள். மனிதர்கள் வாழும்போதே அவங்கள புரிஞ்சு அவங்களுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேணுமோ அதை செய்யுங்க. இறந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணாலும் அந்த பணத்துக்கு அது சந்தோஷம் கிடையாது. ஏன் அப்படின்னா, இருக்கும்போது அந்த உதவி எல்லாமே பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மனுஷன் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? ஸோ இருக்கும்போது எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுங்க, விட்டு கொடுத்து போங்க, யாரும் கெட்டு போகிறதில்ல.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.